இறைவனை பொறுத்தவரை நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பது நிலையான பக்தியாகும். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவன் மீது முழுமையான பக்தி இருக்க வேண்டும். அதேபோல் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. அனைத்து விதமான பழங்களையும் அள்ளித்தரும் சிவபெருமான் கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைத்தையும் செய்து முடிக்க கூடியவர். சிவபெருமானின் கோயிலுக்குள் நுழைந்தவுடன் ராஜகோபுரத்தை முதலில் வணங்க வேண்டும். ஏனென்றால் நம்மை விட யாரும் இங்கு குறைந்தவர்கள் அல்ல என்பதை உணர்த்துவதற்காக இந்த வழிபாட்டு முறை பின்பற்றப்படுகிறது. கோபுர தரிசனம் செய்வதும் இறைவனை காண்பதும் ஒன்றுதான். முடியாதவர்கள் கோயிலுக்குள் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கோபுர வழிபாடே போதுமானது. சிவன் கோயில்களில் பலிபீடங்கள் அதன் அருகில் நின்றுதான் எப்பொழுதும் மூலவரை வணங்க வேண்டும். ஏனென்றால் நமது அனைத்து கெட்ட எண்ணங்களை அந்த பீடத்தில் பலி கொடுத்துவிட்டு சாதாரண மனிதனாக இறைவனை வணங்க வேண்டும். கைகளை கூப்பி தலைக்கு மேல் உயர்த்தி இறைவனை எப்பொழுதும் வணங்க வேண்டும். கொடிமரத்தை வணங்கிவிட்டு பின்னர் உள்ளே இருக்கும் நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதன் பின்புதான் மூலவர் சிவனை வணங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்து விநாயக பெருமானை தோப்புக்கரணம் போட்டு வணங்க வேண்டும். பின்னர் அனைத்து பிரகாரத்திலும் இருக்கும் கடவுள்களையும் வணங்க வேண்டும். இறுதியாக சண்டிகேஸ்வரரை வணங்கி நான் வந்துவிட்டேன், இறைவனை கண்டுவிட்டேன் என மூன்று முறை கூறி அவரிடம் நீங்கள் வருகை புரிந்த கணக்கை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் சண்டிகேஸ்வரர் பக்தர்களின் வேண்டுதலை கணக்கெடுக்கக்கூடியவர். நேரம் இருப்பவர்கள் கோயிலில் சற்று நேரம் அமர்ந்து தங்கள் பிரார்த்தனையை செய்ய வேண்டும்.